நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஏவுகணை நாயகன், இளைஞர்களின் இமயம், இளைஞர்களால் உருவாகும் கலாமின் கனவு இந்தியா. கண்களை மூடி காணும் கனவை கண்களை திறந்து கொண்டும் காண முடியும் என்று புரிய வைத்தவர் அப்துல் கலாம். அவரது வல்லரசு கனவு நனவாகும் நாள் தொலைவில் இல்லை. இன்று அப்துல் கலாமின் நினைவு தினம். தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் இலக்கிய மன்றம், சிறார் திரைப்பட மன்றம், வானவில் மன்றம், வினாடி வினா மன்றம் இதன் மூலம் ஆண்டுதோறும் மாவட்ட அளவில் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளை தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் வெளிநாடு கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்படுகின்றனர். அவர்களுக்கு பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை தயார் செய்யும் பணி தீவிரம். கோவை ஒண்டிப்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி நேற்று மாணவியருக்கு சைக்கிள்களை வழங்கினார். அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி தேசிய மாணவர் படையின் சார்பாக கார்கில் விஜய் திவாஸ் என்னும் தலைப்பில் கார்கில் போர் வெற்றி பெற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்ட விழா நடைபெற்றது. விழாவில் கல்லூரி முதல்வர் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் மதுரை தேசிய மாணவர் படை அலுவலகத்தில் இருந்து வருகை புரிந்த மேஜர் மஞ்சு அவர்கள் மாணவிகளிடம் சிறப்புரையாற்றினார். தாராபுரம் தாசர்பட்டியில் உள்ள தேசிய வங்கி ஏ டி எம் மிஷினில் இரு தினங்களுக்கு முன்பு வங்கி ஊழியர்கள் ஏ டி எம்மில் இரண்டு லட்சம் பணம் வைத்தனர். மீதம் மூன்று லட்சம் ரொக்க பணத்தை மறதியாக ஏ டி எம் பின்புறம் வைத்துவிட்டு சென்றனர். அப்போது இரவு ரோந்து பணியில் இருந்த தாராபுரம் காவலர் ஊர்காவல் படை வீரர் இருவரும் அந்த மூன்று லட்சம் பணத்தை பார்த்ததும் பத்திரமாக மீட்டு குண்டடம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின் மறுநாள் வங்கி மேலாளருக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே வங்கி மேலாளர் காவல் நிலையத்திற்கு வந்து அதற்கு உண்டான காரணத்தை கூறி எழுதி கொடுத்து மூன்று லட்சம் பணத்தை பெற்றுக்கொண்டார். காவலர் ஊர்காவல் படை வீரர் இருவருக்கும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். தென்காசி மாவட்டம் இளஞ்சியில் உள்ள டி எஸ் டேனியல் ராஜம்மாள் பெண்கள் கல்வியியல் கல்லூரியில் கார்கில் போரின் இருபத்தி ஐந்தாவது வெற்றி தின விழா நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி முதல்வர் தங்கம் பொறுப்பு தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆசிரியர் ஐசக் கார்கில் போர் மற்றும் வெற்றி குறித்தும் ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பு குறித்தும் பேசினார். நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.